ஒரு கிரகஸ்தன் குடும்பஸ்தனுக்கு உண்டான குணங்கள் என்ன அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். தானம். தானம் அப்படின்னா சரியான நபர்களுக்கு என்ன பண்ணுவா, நாம் தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல ஐந்து விதமான யஜ்யங்கள் சொல்லப்படும் இல்லையா? தினமும் என்ன பண்ணும், ஒருத்தர் தானம் கொடுத்துட்டு தான் சாப்பிடவே ஆரம்பிக்கணும். தேவர்களுக்கு, பித்திருக்களுக்கு, ரிஷிகளுக்கு, பூதங்களுக்கு, மற்ற உயிரினங்களுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணும், தானம் கொடுத்து தான் சாப்பிடணும். சோ அப்படி தானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குறிப்பா இந்த கலியுகத்துல சரியான நபர்களுக்கு சரியா யார் உபயோகப்படுத்துறாங்களோ அவர்களுக்கு தானம் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். தானத்தை நம்ம என்னைக்கும் விடவே கூடாது. தானம் அப்படிங்கிறது யார் வேணா பண்ணலாம். ஒரு கோடி ரூபாய் இருக்கவங்க தானம் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. என்கிட்ட நூறு ரூபாய் தான் இருக்கு, அந்த நூறு ரூபாயில ஒரு ரூபாய் தான் ஒரு ரூபாய் கொடுத்தா கூட அது தானம் தான் இல்லையா? நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. என்கிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் தானம். சரியான நபர்களுக்கு சரியான இடத்துல சரியான காரணத்திற்காக என்ன பண்ணாங்க, தானம் கொடுக்கணும். தானத்தை என்னைக்குமே விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் தமஹ. இது குறிப்பா கிரகஸ்தர்களுக்கு, அதாவது குடும்பஸ்தர்களுக்கு தானம் அப்படிங்கிற ரொம்ப முக்கியம் சொல்றாங்க. தமஹ அப்படின்னா புலன்களை கட்டுப்படுத்துதல், புலன் கட்டுப்பாடோட இருக்கிறது குடும்பஸ்தர்கள் ரொம்ப முக்கியம். யக்ஞஹ. யக்ஞஹ அப்படின்னா நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை சரியா செய்யறது, அதுதான் யஜ்யம் அப்படின்னு சொல்றோம். நம்மளுடைய குடும்பத்தை சரியா பாத்துக்கிறது, நம்முடைய உறவினர்களை சரியா பாத்துக்கிறது, அவங்களுக்கு தேவையான விஷயத்தை கொடுக்கறது, இதெல்லாம் என்ன சொல்றாங்க, யஜ்யம் அப்படின்னு சொல்றது. இன்னும் சொல்ல போறோம் அப்படின்னா நம்முடைய வீட்டையே பகவானுடைய கோயிலா மாற்றி விடுவது. சோ கோயிலுக்கு தனியா போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தருடைய வீடு எப்படி இருக்கணும், கோயிலா மாறி போயிடணும். அந்த வீட்டுல பகவானை ஸ்தாபனம் பண்ணிட்டு பகவான் தான் அந்த வீட்டுடைய எஜமானன் அப்படின்ட்டு என்ன பண்ண எல்லாரும் சேவை பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இது கிரகஸ்தனுடைய நல்ல குணங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிரம்மச்சாரிகளுக்கு உண்டான குணங்கள் என்ன அப்படின்னா சுவாத்தியாய, நிறைய படிக்கணும், நிறைய சாஸ்திரங்களை படிச்சுட்டே இருக்கணும். குறிப்பா மாணவர்கள் அப்படின்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மாணவர் மாணவ பருவத்துல நிறைய படிக்கணும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா சாஸ்திரத்துல முதல் இருபத்தஞ்சு வருஷம் குலம் ஏதாவது பிரம்மச்சாரிய பருவம்னு சொல்லி சொல்றது உண்டு. ஒண்ணுல இருந்து அதாவது அஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருபது வருஷம் என்ன பண்றாங்க, குருகுலத்துல வசிக்கிறான், பெண்களுடைய சகவாசமே இல்லாம இருக்கான். அது மட்டும் இல்லாம நிறைய சாஸ்திரங்களை படிக்கிறான், நிறைய ஞானத்தை வந்து என்ன பண்றான், கத்துக்க முயற்சி பண்றான். இது ரெண்டு தான் அவனுக்கு முக்கியம். என்னது? சுவாத்தியாயம், குரு சேவா அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய படிக்கணும், குருவுக்கு நிறைய சேவை பண்ணணும். இதை வந்து ஒரு பிரம்மச்சாரி, ஒரு மாணவனுக்கு உண்டான மிக முக்கியமான தர்மம். அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தனுக்கு உண்டான தபம் தர்மம் என்ன அப்படின்னா தபஸ். கொஞ்சம் குடும்பத்திலிருந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க அப்படின்னா ஐம்பது வயசு மேல இருக்கவங்க என்ன பண்ண, நிறைய தபசியங்களை மேற்கொள்ளணும். அவங்க வீட்லயே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணும், வீட்டுல எல்லா பொறுப்பையும் நம்ம கொடுத்துட்டு நாம என்ன பண்ணுவோம், அதிகமா கோயில்களுக்கு போகணும், அங்க போய் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சேவைகளை பண்ணணும், அங்க அங்க இருக்கக்கூடிய மகாத்மாக்கள் கிட்ட உபன்யாசம் கேட்க ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா நம்மள என்ன பண்ணணும், இந்த உலக பற்றுதல் இருந்து விடுவிக்க முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் ஆர்ஜவம். ஆர்ஜவம் அப்படின்னா என்னைக்குமே உண்மையை மட்டுமே பேசுறது, சாஸ்திரத்துல இருக்கிறது மட்டுமே பேசுறது, மனசுக்கு வெளிப்படையா பேசுறது. அஹிம்சா, மனதாலையும் வார்த்தையாலையும் உடலாலையும் யாருக்கும் தீங்கு செய்யாம இருப்பது. சத்தியம். சத்தியம் அப்படின்னா குரு சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு அதை அப்படியே திருப்பி சொல்றதுக்கு சத்தியம் அப்படின்னு சொல்றோம். நாம் நம்முடைய கற்பனை சொல்லாம நாம் எதை நம்ம சாஸ்திரத்துல இருந்து கேட்டிருக்கோமோ, எது நம்மளுக்கு குரு சொல்லி கொடுத்திருக்காரோ அந்த விஷயத்த சொல்லி கொடுக்கறதுக்கு பேர் சத்தியம். அக்ரோத. அக்ரோத அப்படின்னா உம் நம்ம நம்மளை யாராவது திட்டினா கூட உண்மையில அவங்க மேல கோவப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவங்க மேல கோவப்படாம இருக்கிறது. ஒருத்தர் மேல கோவப்படக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கோவப்படாம இருக்கணும், அதுதான் முக்கியம். சாதாரணமா வந்து ஆஹ் ஒருத்தர் மேல கோவப்படாம இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா தப்பு செஞ்சும் அவன் மேல கோவப்படாம இருக்கும் இல்லையா, அதுதான் பெரிய விஷயம். அதான் சொல்றாரு அக்ரோதக சொல்றாரு. தியாக. தியாக அப்படின்னா மற்றவர்களை புண்படுத்தக்கூடிய வார்த்தையை கைவிடுதல் அப்படின்னு சொல்றது தியாக அப்படின்னு சொல்றாங்க. இல்ல மற்றவங்க இல்லாதப்ப நம்ம அவங்கள பத்தி குறை சொல்றது, அதை விட்டு நம்ம கைவிட்டுடணும், அது பேர் தியாகம் சொல்றாங்க. சாந்தி. சாந்தி அப்படின்னா மனதளவுல இருக்கிறதை கொண்டு நம்ம எப்படி இருக்கோம், ரொம்ப அமைதியான வாழ்க்கையை நடத்துறது. அபைசுனம். அபைசுனம் அப்படின்னா அதேதான் மறுபடியும் புறம் கூறுதல். ஒருத்தர்கிட்ட போய் இன்னொருத்தரை பத்தி பேசுற, இன்னொருத்தர்கிட்ட இன்னொருத்தரை பத்தி பேசுறது தேவையில்லை. நமக்கு செய்வதற்கு நிறைய காரியங்கள் இருக்கு, நாம் நாம் கேட்பதற்கு பார்ப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை விட்டுட்டு நம்ம மற்றவங்களை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. தயா. தயா அப்படின்னா மற்றவர்கள் படக்கூடிய துன்பத்தை பார்த்து தான் துன்பப்படுதல், இதுதான் உண்மையான தயை. மற்றவங்க கஷ்டப்படுறாங்க நம்ம மட்டும் பார்த்துட்டு சந்தோஷமா அவங்களுக்கு தான் நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிடக்கூடாது. மற்றவங்களுடைய துன்பத்தை நம்மளுடைய துன்பமா என்ன பண்ணணும், பார்க்க ஆரம்பிக்கணும், அவர்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிக்கணும். தயை. அப்லோலுப்துவ அப்படின்னா பேராசை அப்படிங்கிறது கூடாது. பேராசை பரநிஷ்டம் அப்படிங்கிறதா மகாபாரதத்துடைய மிக முக்கியமான ஒரு ஒரு வார்த்தையா இருக்கு. அப்புறம் மார்த்தவ. மார்த்தவம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டான நேச்சரோட இருக்கிறது, மற்றவங்க நம்மளை பார்த்து பயப்படக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடாது. அதே போல ஆஹ் ஸ்ரீ அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீ அப்படின்னா வெக்கப்படுதல். வெக்கப்படணுமா? எதற்காக வெக்கப்படணும்? நம்மளை யாராவது புகழ்ந்து பேசுனாங்கன்னா வெக்கப்படணுமா? ஆனா நம்ம என்ன பண்றோம், புகழ்ந்து பேச ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஆனா உண்மையில் வெக்கப்படணுமா? நமக்கு இந்த குணங்கள் இல்லையே, நம்மளையே அவங்க புகழ்ந்து பேசுறாங்க, இந்த குணங்கள் எல்லாமே பகவானுக்கு சொந்தமான குணங்கள் தானே, நம்மளையும் புகழ்ந்து பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை பத்தி யாராவது புகழ்ந்து பேசுறாங்கன்னா என்ன பண்ணணும், வெக்கப்படணும். நம்மளை பத்தி யாராவது திட்டி பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்தோஷப்படணும். ஏன்னா நமக்கு கிட்ட இருக்கக்கூடிய குற்றங்களை அவங்க சொல்றாங்க, அந்த குற்றங்களை நம்ம என்ன பண்ண முடியும், திருத்திக்க முடியுமே சொல்லிட்டு சந்தோஷப்படணுமா. அதுக்கப்புறம் தேஜகா, இதெல்லாம் சத்திரியர்களுக்கு உண்டான குணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறார். தேஜகா அப்படின்னா எந்த ஒரு பயமும் இல்லாம இருக்கிறது, தன்னை விட கீழ் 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 கீழே இருக்கக்கூடிய நபர்களால ஆஹ் வெற்றி கொள்ளப்பட முடியாம இருக்கிறது, பௌருஷத்தோட இருக்கிறது. அப்புறம் க்ஷமா, க்ஷமா அப்படின்னா மன்னித்து விடக்கூடிய தன்மை. திருதி, திருதி அப்படின்னா உடலை ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவும் வச்சுக்கிறது, ஊட்டச்சத்தோட வச்சுக்கிறது. இங்க மாதிரி திருதி, இதெல்லாம் வந்து சத்திரியனுக்கு உண்டான குணங்கள் சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வைசியருக்கு உண்டான குணங்களை பத்தி பேசுறாங்க. சௌச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சௌச்சம் அப்படின்னா உண்மை, உண்மை தன்மை. உண்மை தன்மை எப்படி சொல்றது? வியாபாரிகளுக்கு உண்மை தன்மை வேணும்னு சொல்லி சொல்றாங்க. உண்மை உண்மையை பேசினா வியாபாரமே நடக்காது இல்லையா? நம்ம என்ன சொல்றோம், சார் உங்களுக்கு மட்டும் தான் சார் இவ்வளவு விற்கிறோம், மத்தவங்க வந்தா இந்த விலையை கிடையாது சார், உங்களுக்கு மட்டும் தான் சார் இந்த விலை. மோகன்குமார் சிரிக்கிறார், ஏன்னா அவர் கடை வச்சிருக்கார் இல்லையா? ஓகே. வியாபாரிகள் வந்து உண்மையை சொல்றது அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? இங்க அவங்க வந்து விற்கக்கூடிய பொருள் வந்து சுத்தமா இருக்கும். அவங்க வந்து லாபம் வச்சு விற்கலாம், லாபம் வச்சா லாபம் வைக்காம விற்கவே முடியாது. அங்க வந்து உண்மையை சொன்னா தப்பை போயிடும். ஒரு வியாபாரி உண்மையை சொல்லி வித்தாருன்னா அது அவருக்கு பெரிய நஷ்டத்தை கொடுத்தனும், அதுதான் அவருக்கு அநியாயம். ஒரு வியாபாரி கண்டிப்பா பொய் சொல்லி தான் ஆகணும், பொய் சொல்லி தான் வித்தாகணும். அது தர்மம் தான், அது அவருக்கு தர்மம், அது அவரு செய்யலாம், தாராளமா செய்யலாம். ஆனா விற்கக்கூடிய பொருள் எப்படி இருக்கணும்? ரொம்ப தரமான பொருளா இருக்கணும். தரம் இல்லாத பொருளை என்ன பண்ணக்கூடாது, விற்கக்கூடாது அப்படின்னு தான் என்ன சொல்றாரு. அதுதான் வைஷ்யனுக்கு உண்டான மிக முக்கியமான குணம் சௌச்சம். அத்ரோக, அத்ரோக அப்படின்னா மற்றவர்களை எந்த ஆயுதத்தையும் கொண்டு என்ன பண்ணக்கூடாது, தாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் சூத்திரர்களுக்கு உண்டான குணம் சொல்றாரு, என்ன அமானித்துவம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அமானித்துவம் அப்படின்னா ஒருத்தன் தனக்காக எந்த விதமான மரியாதையும் எதிர்பார்க்க கூடாது, மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கும்னு சொல்லி சொல்றான். உண்மையில இந்த குணம் தான் பக்தனுக்கு உண்டான குணம். நாம் தினமும் என்ன பண்றோம் அப்படின்னா, காலையில மங்களாரத்தி முடிச்சதுக்கு அப்புறம் சிக்ஷாஷ்டகம் அப்படின்ற ஸ்லோகம் சொல்றோம். அதுல சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, ஒரு பக்தன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நதனம் அவர் சொல்றாரு, திருநாதபி சுனீச்சேன தரோரபி சகிஷ்ணுனா அமானினா மானதேன கீர்த்தனைய சதா ஹரின்னு சொல்லி சொல்றார். ஒரு பக்தனுக்கு என்ன குணம் இருக்கு தெரியுமா? புல்லை விட ரொம்ப பணிவா இருக்கணுமா, மரத்தை விட ரொம்ப பொறுமையா இருக்கணுமா, மற்றவர்களுக்கு எல்லா விதமான மரியாதையும் கொடுக்கணும், தனக்கென்று ஒரு மரியாதையும் எதிர்பார்க்க கூடாது. இப்படிப்பட்ட ஒரு பணிவான ஒரு குணத்தோட ஒருவன் எப்பயும் பகவான் நினைச்சிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்றார் சைத்தன்ய மகாபிரபு. சோ நம்முடைய இலக்கு பகவானை எப்பயும் நம்ம ஸ்மரணையில வச்சுட்டு இருக்கணும், பகவான் அடையணும் அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட குணத்தை அடையணும் அப்படின்னா நம்ம இந்த நல்ல குணங்களை வளர்த்துக்கணும். என்னது? பணிவு, பொறுமை, சகிப்புத்தன்மை, மரியாதை கொடுக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வளர்த்துக்கணும்னு சொல்லி சொல்றார். இப்படியாக ஒரு மனிதன் எந்த குணத்துல வேணா இருக்கலாம். ஆனா இந்த வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்ற ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடுவாங்க, திருப்தி அடை, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா தூய்மை அடைஞ்சிருவாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தன் நல்லா ரஜோகுணம் இருக்கு, கோவம், உடம்ப நல்ல ஆரோக்கியமா வச்சுக்கிறது இல்லையா, கட்டுவஸ்தா வச்சுக்கிறது, இப்படிப்பட்ட ரஜோகுணம் இருக்கு. சோ ரஜோகுணம் இருந்தா என்ன பண்ணலாம்? தப்பு கிடையாது. அவனுக்கு கோவம் அதிகம் வரும் இல்லையா, அவனுக்கு வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திறமை இருக்கு, இதெல்லாம் இருக்கு அப்படின்னா தப்பு கிடையாது. அவனை என்ன பண்ணலாம்? மிலிட்ரி ட்ரைனிங்ல போட்டுடலாம். ஸோ மிலிட்ரி ட்ரைனிங்ல போட்டீங்க அப்படின்னா அவனுடைய கோபத்திற்கும் அவனுடைய உடல் கட்டுக்கும் என்ன ஆகும்? அங்க உபயோகமா இருக்கும். அவனை கொண்டு போய் நாங்க எங்க போட்டக்கூடாது, ஒரு டீச்சராகவோ இல்ல ஒரு டாக்டராகவோ வேற இடத்துலயும் போட்டக்கூடாது. போட்டு அங்க போய் அடிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? இது வந்து அவரவர்களுடைய அஹ், இயற்கை தன்மைக்கு ஏற்றாற் போல இந்த உலகத்துல செயல்படணும் அப்படிங்கிறது முக்கியம். அதேதான் நமக்கு சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்குது. ஒருவன் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கான், எந்த குணத்துல இருக்கான்றது முக்கியம் கிடையாது. அவன் சத்துவ குணத்துல இருக்கலாம், ரஜோ குணத்துல இருக்கலாம், தவ குணத்துல இருக்கலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. நாம எல்லாரும் அந்த குணத்துல தான் இருக்கோம் பிறக்கும் போது. ஆனா என்ன பண்ணும், அந்த குணங்களை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தூய்மைப்படுத்த முயற்சி பண்ணணும். ஆமா சார், எனக்கு கோபம் இருக்கு, அந்த கோபத்தை என்ன பண்ணும்? தூய்மைப்படுத்தணும். எப்படி தூய்மைப்படுத்துறது? அந்த கோபத்தை நான் என்ன பண்றேன்? நாட்டுக்காக உபயோகப்படுத்துறேன். என்ன ஆகும் அப்படின்னா, சின்ன குழந்தை நம்ம ஸ்கூ- நம்ம கோயில்ல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் தான் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அபிஷேகம் நடக்கும்போது இந்த பக்கம் தான் ஓடிட்டு ஓடிட்டு வந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த குழந்தைகளை உட்காருங்கன்னு சொல்லி சொன்னா உட்கார மாட்டாங்க. எதுவும் செய்யாதீங்க அப்பா, உட்காருங்கப்பா, சும்மா உட்காந்துட்டு இருக்கேன்னு சொன்னா உட்கார மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணணும்? அந்த குழந்தைங்களுடைய குழந்தைங்களை கூப்பிட்டு அவங்க கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து போய் தண்ணி கொண்டு வாங்க அபிஷேகத்துக்கு, சீக்கிரம் சீக்கிரம் கொண்டு வந்து இந்த ஒரு பெரிய ஆஹ் வாளி, இந்த பெரிய பேரல் மொத்தம் நிரப்புங்கன்னு சொல்லி சொல்லிடும், தொட்டி மொத்தம் நிரப்புங்கன்னு சொல்லி சொல்லிடும். அப்ப என்ன பண்றாங்க அந்த பசங்க? ஓடி ஓடி தண்ணி தண்ணி கொண்டு வராங்க. ஐம்பது முறை அறுபது முறை என்ன பண்றாங்க? ஓடி போயிட்டு ஓடி போயிட்டு தண்ணி கொண்டு வந்து நிரப்புறாங்க. நிரப்புனாங்கன்னா இப்ப என்ன தெரியுமா ஆகும்? நீங்களே சொல்லுங்க, என்ன ஆகும்? தண்ணி நிறைஞ்சு போயிடும், அவங்களும் சோர்ந்து போயிடுவாங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துப்பாங்க. இனிமேல் அவங்க போக எந்திரிச்சு போகலாம்னு சொன்னா கூட போக மாட்டாங்க இல்லையா? ஏன்னா அவங்க கால் டயர்ட் ஆயிடுச்சு, இனிமேல் போக மாட்டாங்க. சோ நம்மளுக்கு ரெண்டு விஷயம் நடந்தது. இப்ப என்ன விஷயம் நடந்தது? ஒன்று, நமக்கு தேவையான தண்ணீர் கிடைச்சது. ரெண்டாவது, அவங்க அமைதியாயிட்டாங்க. சோ இதுதான் நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்குது. நம்ம எல்லாருக்கும் குணங்கள் இருக்கு, கெட்ட குணங்கள் இருக்கு. அந்த குணங்களை என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தூய்மைப்படுத்த முயற்சி பண்ணணும் அப்படிதான் நம்மளுக்கு என்ன பண்றாங்க இங்க கிருஷ்ணன் சொல்றாங்க. சோ அதான் நம்ம இங்க பாக்குறோம். இந்த வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றுபவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த குணங்களை வளர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் கொஞ்சமா தன்னை தூய்மைப்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.